வாழ்த்துக்கள்.
ஹலோ ஹலோ, கோழிப்பட்டி பரிசாக்கி வருங்க. கோழிப்பட்டி பரிசாக்கி வருங்க. அருமையான ஒரு வளர்ப்பு. Maadu வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கிறது. உதாரணம் ஜோர கேட்டுக்கலாம்.
வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டார்ட் சொல்ல சொல்லுகிறாங்க. ஓகே, டைம் ஸ்டார்ட் now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம். சிவகங்கை மாவட்டம் என்றாலே கம்பர் புகழ்வாடி கன்னி தமிழ் வளர்த்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீருவோம் என்று மாவீரன் சத்தியமூர்த்தி வக்கீல் கூலிப்பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருவீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுட மேனியா, வால் மண் எடுத்து போய் கீழே போட்டு பிடிக்க நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் பாசாகரை அழகர் அவரது மருந்து காலை. அந்த காலையில் அடங்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலி பட்டிசி ஊமை வந்த கருப்பணசுவாமி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநீர நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, ஆற்றுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த 9 வீரர்களா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு ஒதுக்க போவது ஒரு காளையா.
நாளைய வரலாறு இல்லை 9 வீரர்களா? அண்ணே ஒன்னா நம்பர்,
அண்ணே அண்ணே ஒன்னா நம்பர் இங்க வாங்க.
அண்ணே ஒன்னா நம்பர், அண்ணே ஒன்னா நம்பர்.
ஒன்னா நம்பர் வாங்க, ஒன்னா நம்பர் வாங்க. எந்த ஒன்னா நம்பர்ப்பா? அண்ணே நம்பர் ஒன்னா நம்பர் இங்க வாங்க. அண்ணே பால் பிடிச்சிருக்க ஒன்னா நம்பர் இங்க வாங்க. வெயிட் பண்ணுங்க. நான் ஏற்கனவே சொல்லியாச்சு, மாட்டுல நீ வந்து கலந்து விளையாடக்கூடாதுன்னு. அண்ணே அஞ்சாம் நம்பர் யாருண்ணே? அண்ணே அஞ்சாம் நம்பர் இங்க வாங்க. அண்ணே வெயிட் பண்ணுங்க. அண்ணே நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காலையா?
9 வீரர்களா?
அட்டுடல் மேனியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த வீரமா?
காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கரை அழகர் அவரது மருந்து காளை. மிக துடிப்புடன் வளம் வந்த வாழ வெட்டியோ சுண்டியல் கூடாது, எவ்வளவு வேணாலும் சமைக்கிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வாழ வெட்டியோ சுண்டியோ இழுக்க கூடாது, எவ்வளவு வேணாலும் சமைக்கல. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
ஆட்டிட உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை சிவகங்கை மாவட்டம் பாசாங்கர அழகர் அவரது மருது காளை மிக துடிப்புடன் வளர்ந்த
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுக்குட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி ஆட்ட நாயகன் நட்சத்திர நாயகன் கமல் சக்கந்தி சார்பாக மேலும் தும்பப்பட்டி ஆனந்த் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி கண்ணன் பயமறியா தம்பிகளுடைய நம்பிக்கை நட்சத்திரம் கமல் ராகேஷ் அவர்கள் சார்பாக, வெள்ளலூர் நாடு தும்பப்பட்டி ஆனந்த் அவர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா?
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு வாழை வெட்டியோ சுண்டியோ இருக்காது, எவ்வளவு வேணாலும் சமைச்சிக்கீங்க. அதை மாட்டி உரிமையாளர் வாங்க, மாட்டின் உரிமையாளர் வாங்க, மாட்டின் உரிமையாளர்கள் வாங்க, வேகமா வாங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதி ஆட்டமா? அந்த வீரர் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டைம் ஸ்டாப் பண்ணி வீரர் வெயிட் பண்ணுங்க. ஓகே. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிரு சிவகங்கை மாவட்டம் பாசாகர அழகர பரத மரது காலை.
அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வெள்ளலூர் நாடு கூலி வட்டி ஊமை மந்த கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி எங்கும் பாம்பை நாராக விளைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராவணின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? பொன்னிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வீழ்ந்தது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காளையார்,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா?
9 வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக சோமு கோண நினைவாக கொட்டகுடி பெரிய சாமி அவரது காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக வந்த வாசி உடைய நாச்சியம் என்று தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகுதி சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
இருவிழி ஆட்டமா, அம்பால் விரட்டுகின்ற காளையா?
பலவிழி ஓட்டமா? அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
அன்னையில் படுத்துறங்கி தாழ் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
இல்லை பண்ணையில் வெளுத்து திமிரேறி வந்த காளையா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற 9 கல்லூரி மாணவர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டின் உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபுடி நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளையனை மரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
மாட்டின் உரிமையாளர்கள் மாடுபிடி வீரர் தங்களுக்கான சாப்பாட்டிலிருந்து ஒரு ஆள் மட்டும் தான். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா?
9 வீரர்களா?
காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காலையா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்புட்டி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டிய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மாலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி, மதிய வேளையிலே மனமகிழ் மாட்டாம்.
மாலை நேர பொழுதிலே மனதிற்கு இனிமையான ஆட்டம், அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு இரு வீதி ஆட்டமா?
அளவிலே ஓட்டமா?
அம்பாள் விரட்டுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 மாணவர்களா?
இன்றைய வீரம் வரலாறு மதிக்க போவது காளையா?
நாளைய வரலாறு காளையர்களா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
சிறப்பான காளையா? உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டினா இதுலையா ஓட்டி எங்க பார்த்துடவா? காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
பெண்கள் உலவையிட்டார் காளை சதுராடு.
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப சீனியர்கள் கைதட்டுகிற வீரர்களை
உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டுவதற்கு ஒரு வாழையா?
9 வீரர்களா? கட்டுதல் வேலியா?
கருநிற நாயகனா?
ஐயன் வளர்த்த காளையா?
ஐயா தந்த 9 வீரர்களா?
என்ற இடமெல்லாம் சிங்கா
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்த்தோம்.
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
தாழ விட்டு ரசிப்பது Jallikattu.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை
பாசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
வெள்ளலூர் நாடு கூலி பட்டி ஊமை மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
மிக்க காளையா,
அறிவு மிக்க 9 வீரர்களா?
ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா,
9 வீரர்களா? கருநிற நாயகனா? ஐயா தந்த 9 வீரர்களா?
என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்லை வேங்கைக்கா?
என பொறுத்திருந்த பார்ப்ப இன்றைய வீரா அந்த வரலாற்றை பதிக்க போவது கொம்பால் விரட்டுகின்ற காளையா?
நாளைய வரலாறு. அதை நம்பிக்கை இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் கொட்டகுடி சோமு கோளார் நினைவாக கொட்டகுடி பெரிய சாமி அவரது
இதை எதிர்கொள்வதற்காக வந்த வாசி உடை ஆட்சியம்மன் குழு வீரர்கள்
விரைந்த ஆடுகள் நோக்கி வருகின்றவர் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு பாசா கரைக்கு பெருமை சேர்த்திடவா?
கூலி வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுக்கல்லு நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காளை.
சரசாங்கரை அழகர் அவரது மருது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியிலே ஆட்டமா,
பலவிழி ஓட்டமா,
விரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா, நாளைய வரலாறு.
இன்றைய வீரா வரலாற்று பலிக்க போவது ஒற்றை காளையா?
9 வீரர்களா,
முடியும் என்பது மூலவனம், முடியாது என்பது கோழைத்தனம். இக்கணம் இல்லாதவர்க்கு எக்கணம் இல்லை. வீரம் இல்லா நெஞ்சம் பயந்து ஓடும், வெற்றி கொண்ட நெஞ்சம் துணிந்து ஆடும். வீரமும் வேகம் ஒரு சேர வெற்றி தொழில் பெறுவதற்கு வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையில் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா, அறிவு மிக்க 9 வீரர்களா, 9 வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரம்,
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, அட்டுர மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளையா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
இல்லை வேங்கைக்கா, காலங்கள் கடந்து விட்டன.
காளையின் சிறந்த காளை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
மலரெடுத்து அசராமல் ஆண்டெடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கு இணங்க சக்கந்தி மண்ணுதா எந்த ஊரு அந்த முனியாண்டி அருளால் ஆடுது. அப்ப மாட்டு மேல தப்பக்கூடாது. அந்த முனியாடுது பாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா, திறன் கொண்ட வீரர்களா, திமிரா திறனா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாற்றின அருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க 9 வீரர்களா?
நடுவே நடுக்கல் வலித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் விரித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு மனம் முழுவது எங்கள் வீர விளையாட்டில் ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களாய் என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த காலைக்கு சிறப்பு பரிசாக சக்கந்தி நட்சத்திர நாயகன் கமல் ராகேஷ் சார்பாக மற்றும் மேலூர் தும்பப்பட்டி ஆனந்தன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வட்டமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியை அழைப்பினை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்த அழகர் கோவில் தீபக் அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, அப்பால் விரட்டுகின்ற காளையா,
பலவிழி ஓட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற 9 வீரர்களா?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
வாரி அழைக்கும் வேங்கை நாயகனா, அந்த மண்ணெடுத்து கைதைக்கு 9 வேங்கையான பொறுத்திருந்த பார்ப்பா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இறுதியில் ஆட்டமா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, கொம்பால் விரட்டுகின்ற காளையா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா?
பலவிழி ஓட்டமா, நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆண்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபுலி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
அதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரிய சாமி
அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வந்த வாசி உடைய நாட்டியம்மன் குல வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் உங்களை அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நேரங்கள் நெருங்கி விட்டன. இந்த வடமஞ்சி நிகழ்ச்சி அழைப்பதில் ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை வர்ணனையாளர் திருவாரூருக்கு அருகாமையுள்ள பபலக்கண்டி காளிதாஸ் அவர்கள் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினை உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நாளூர் நாடு அரசனூர் நாச்சனை குருசு பாலா தேவர் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை, வீரமும் வேகமும் ஒரு சேர வெற்றி தொகையினை பெறுவதற்கு நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. காலையின் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
வீரர்களே தாங்களுக்காக ஒரு நேரம் கடைசி 5 நிமிடம். லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையின் சிறந்த காலை. மாட்டை விட்டுருங்க, போய் கவனமா இருங்க, மாட்டை விட்டுருங்க, கவனம் கவனம்.
கவனம் கவனம் கவனம்.
ஓகே. நடந்து முடிந்த சுற்றில் சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கூலிப்பட்டி ஊனம் அந்த கருப்பணசாமி வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் அங்கு மருது காலையில் உரிமையாளருக்கு விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஹலோ ஹலோ, கூலிப்பட்டி பரிசாக்கி வருங்க. கூலிப்பட்டி பரிசாக்கி வருங்க.
அருமையான ஒரு வளர்ப்பு. Maadu வளர்த்தா இப்படித்தான் வளர்க்கிறது உதாரணம். ஜோர கேட்டுக்கலாம். வாய்ப்பு இளைய ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக கொட்டகுடி சோமு கோனார் நினைவாக பெரிய சாமி அவரது காலை. அந்த காலையை எதிர்.